Hello friends, welcome to my channel. Knock out episode five. இதுக்கு முன்னாடி இருக்க எபிசோட்ஸ்லாம் பார்க்கலன்னா பார்த்துட்டு வந்துருங்க, அப்போ தான் ஸ்டோரி புரியும். இப்போ நம்ம எபிசோட் ஃபைவ்க்குள்ளே போகலாம். எபிசோட் ஃபைவ் ஸ்டார்ட் ஆகும்போதே ரெண்டு பேர் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணலான்னு வந்தாங்க. அங்கே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீ ஓகேவான்னு தன்னு கேட்குறான். அதுக்கு கீன் ஓகேன்னு எப்பயும் போல கையை அப்படியே வச்சு சொல்ல, சரி ஓகே அப்போ அடுத்த ரவுண்டுக்கு போயிடலான்னு சொல்லி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டான். திடீர்னு கீனுக்கு ஒரு டவுட்டு, நம்ம வந்தது பேக் பண்ண, ஆனால் இன்னும் நம்ம பேக் பண்ணியே முடிக்கல, என்ன பண்ணலான்னு சொல்ல, சரி வா பேக்கிங் ஆரம்பிக்கலான்னு சொல்லி ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல கீன் அவனோட சேஃப்டி ட்ரிங்க் ஒன்று வச்சிருப்பான்ல, ஹெல்த்தியான ட்ரிங்க், அதை ரெடி பண்ணி கொடுக்குறான். அதுக்கப்புறம் ட்ரிங்க் எல்லாம் குடிச்சதுக்கப்புறம் அவங்க பேக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அங்கே ஒரு பாக்ஸ் இருக்கு, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுல சின்ன பசில் கேம் மாதிரி இருக்கு, ஒரு சின்ன புக்கு. அதை பார்க்கும்போது கீனுக்கு அவனோட மெமரிஸ்லாம் ஞாபகம் வரும் போல. ரொம்ப ஹாப்பியாக அதை பார்த்துக்கிட்டே இருக்கான். கரெக்டாக அவன் பக்கத்துல தன் வரான். என்ன பண்றேன்னு சொல்லி கேட்க, இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இது என்னோட ஃபேமிலி கேம் மாதிரின்னு சொல்ல, அவங்க அம்மா வந்து பசில் தான் எப்படி சால்வ் பண்ணணும்னு அவனுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அப்பாவும் வருவாரு. இந்த மாதிரி ஃபேமிலியா சேர்ந்து எல்லாம் பண்ணுவாங்க போல. ஸோ அதனால இந்த புக்கில் வந்து அவனுக்கு நிறைய மெமரிஸ் இருக்கு, அவனோட பேரண்ட்ஸோட மெமரிஸ் இருக்கு. ரொம்ப ஹாப்பியா அதை பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். ஆனாலும் அவனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவன் பேரண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு அழுகுறான். இதை பார்த்தோன்னே தன்னுக்கு தான் ஒரு மாதிரி இருக்கு. நீ ஃபீல் பண்ணாத, கண்டிப்பா இதுல மெமரிஸ் அதிகமா இருக்குன்னு எனக்கு தெரியும், பட் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்ல, நான் வேணா அதை சால்வ் பண்ணி பாக்குறேன்னு சொல்லிட்டு அதை வாங்கி பாக்குறான். அதை பார்க்கும்போது அவனுக்கு ஒன்றும் அதுல சரியா புரியல போல. அப்படியே யோசிச்சு யோசிச்சு பார்த்துட்டு சரி ஓகேன்னு சொல்லி மூடி வச்சுட்டு அடுத்து எல்லாம் பேக்கிங்கை முடிச்சுட்டு வீட்டுல இருந்து கிளம்புறாங்க. இவ்வளவு நாள் இருந்த வீட்டுல இருந்து இப்ப கிளம்புறனால அப்படியே ஒரு மாதிரி இருக்கு கீனுக்கு. அந்த அப்பார்ட்மெண்ட் வெளியே நின்று ஒரு செகண்ட் அப்படியே பார்த்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அவன் ஃபீல் பண்றாங்கிறது தன்னுக்கு தெரியும். வா போலான்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கார்ல போகும்போது அந்த குட்டி பொம்மையை வச்சுட்டு போட்டோ எடுத்துட்டு ரொம்ப கியூட்டா அப்படியே கீன் வந்து கொஞ்சம் மைண்ட் மாறுற மாதிரி பண்றான். இதெல்லாம் பார்க்கும்போது தன்னுக்கு ஹாப்பியா இருக்கு. அவனை பார்த்து சிரிச்சுட்டே இருக்கான். எதுக்கு என்னை பார்த்து சிரிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொம்மை பேசுற மாதிரி இவன் பேசி காட்டுறான். எங்களோட ஹாப்பி மூமெண்ட் அப்படியே போயிட்டே இருக்கு. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் செல்ல பேர் வச்சு கூப்பிட்டுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி மாத்தி மாத்தி ஒண்ணு ஒண்ணு சொல்லிட்டு இருக்கானுங்க. ஒண்ணுமே செட் ஆகல. வேணாம், நீ பேசாம என்னை எப்பயும் போல கீன்னே கூப்பிடு, நான் உன்னை தானே கூப்பிடுறேன், வேற பேர்லாம் செட் ஆகல அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் டிசிஷன் எடுத்துட்டாங்க. சரி ஓகே அப்ப நம்ம போலாமான்னு சொல்லிட்டு அப்படியே அவன் தோல்ல சாஞ்சிக்கிறான். ரெண்டு பேரும் ஒரு வழியா கேம்புக்கு வந்தாச்சு. கேம்புக்கு வந்ததுக்கு அப்புறம் போறதுக்கு மனசே இல்லை. உன் கூட இந்த மாதிரி தனியா இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி கீன் அப்படியே தன்னோட ஷோல்டர்ல சாஞ்சிக்கிறான். அப்படியே ஃபீல் பண்ணிட்டு எமோஷனலா இருக்க, இப்படியே இருந்தோம் வேற மாதிரி ஆயிரும் வேணான்னு சொல்ல, ஆஹ் அது வந்து அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்க கீன் டக்குன்னு போய் தன்னுக்கு கிஸ் பண்றான். கிஸ் கொஞ்சம் அப்படி லென்த்தியா போயிட்டு இருக்கு. கொஞ்சம் கிஸ் டீப்பா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு யாரோ கேம்புக்குள்ள இருந்து ஒரு பொண்ணு ஓடி போற மாதிரி இருக்குது. என்னடா அதுன்னு சொல்லி பதட்டமா இருக்கு. வா போய் பார்க்கலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ள போய் பார்த்தா உள்ள ரவுடி பசங்க நிறைய பேர் இருக்காங்க. பின்ன அடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
வின்னு கடன் வாங்கியிருப்பான் போல. அந்த பணத்தை கொடுக்காதனால அவனை அடிக்கிறதுக்காக எல்லாரும் வந்திருப்பாங்க. எல்லாரும் சுத்தி இருக்கவங்களுக்கு எல்லாம் பயமா இருக்கு. எல்லாரும் ஒளிஞ்சு ஒளிஞ்சு அதை எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா. மை வந்து வீடியோ எடுக்கலாம்னு கையில எடுக்கிறான். அதுக்குள்ள பம்ப், ஏ சும்மா இருக்க மாட்டியா அப்படிங்கிற மாதிரி பங்க் வந்து அந்த போனை புடுங்கிட்டா. ஸோ இங்க டீப்பா சண்டை போயிட்டு இருக்கு. அதுக்குள்ள அங்க வந்து அங்கிள் வந்துடுறாரு. அங்கிள் வந்தோடனே என்ன நடக்குது, எவ்வளவு கடன் கொடுக்கணும்னு சொல்ல, அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும்னு சொல்ல அங்கிளுக்கு என்ன பண்றதுன்னே புரியல. இவ்வளோ பணம் கொடுக்கணுமா, சரி ஓகே அப்ப டைம் கொடுங்க நாங்க கொடுத்துறோம்னு சொல்ல, டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, ஒரு வாரத்துல நீங்க பணத்தை கொடுக்கணும்னு சொல்ல, ஒரு வாரம் என்னால சத்தியமா முடியாது, ஒரு ஒரு மாசம் டைம் கொடுங்கன்னு சொல்ல, ஒரு மாசம் உங்களுக்கு டைம் கொடுக்கணும்னா நீங்க இன்ட்ரெஸ்ட் பே பண்ணணுங்கிற மாதிரி அவரும் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இங்க சண்டை கொஞ்சம் டீப்பா போயிட்டு இருக்கு. கரெக்டா கீழே அந்த இடத்துக்கு வந்துட்டான். என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. தன் வந்து சண்டை வர்றதுனால கன்வின்ஸ் பண்றதுக்காக போறான். அப்ப வேணாம் நீ சொல்றது நாங்க கேட்க மாட்டோம், இது வந்து ஒரு மாசத்துல கண்டிப்பா பணத்தை கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆளுங்க பாட்டுக்கு அப்படியே ஒரு மாதிரி பிரச்சனை பண்ற மாதிரி கண்ணெல்லாம் எடுத்து ஷூட் பண்ற மாதிரி பண்றாங்க. அங்கிளுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. வினுனால தானே எல்லாமேங்கிற மாதிரி வின்ன பார்த்து முறைச்சிட்டு இருக்க, பணத்தை சீக்கிரமா கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த ரவுடி பசங்க அங்க இருந்து கிளம்பிட்டாங்க. பட் அங்கிளுக்கு தான் ஒரு மாதிரி கடுப்பா இருக்கு. என்ன பண்றதுன்னு ஒருத்தருக்கும் புரியல. எல்லாருக்கும் அப்படியே ஷாக்கா இருக்கு. அப்புறம் அங்கிள் சொல்றாரு, எதுக்கு இவ்வளவு பணம் நீ வாங்கின, இவ்வளவு பணம் வாங்கினால்தான் இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லி அங்கிள் கத்திட்டே இருக்க, நான் வந்து தன் மேல இருக்க நம்பிக்கையில தான் வாங்கினேன், கண்டிப்பா வின் பண்ணிடுவான்னு நினைச்சேன், அவன் தோத்து போவான்னு நினைச்சு கூட பாக்கலன்னு சொல்லிட்டு வின் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். நீ என்ன வேணாலும் பண்ணு, ஆனா நீ பண்ணது தப்பு தான், இந்த மாதிரி நீ பண்ணிருக்க கூடாதுன்னு சொல்ல, சரி இப்ப இந்த பிரச்சனையில இருந்து வெளியே வரணும், அதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றான். அடுத்து அவன் பக்கத்துல உட்காந்து கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்க. அடுத்து நம்ம கீழே தான் காட்டுறாங்க. கீன் வந்து அங்க இருந்து, அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே போயிட்டாங்க, எல்லாரும் பணத்தை திரும்ப கொடுன்னு சொல்லி கேக்குறாங்க போல. சோ அவனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. அங்கிள் கிட்ட வந்து சொல்றான், சரி ஓகே விடு, அவங்க பணத்தை நம்ம திரும்ப கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ல, ஒரு மாதிரி இருக்கு வின்னுக்கு, என்னால தானே எல்லாமேங்கிற மாதிரி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவான் போல. கீனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பார்த்து பார்த்து உருவாக்குன கேம்ப் இப்ப அப்படியே க்ளோஸ் ஆகிற மாதிரி போகுதுங்கிற மாதிரி அவனும் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். அப்புறம் நைட்டு தான் காட்டுறாங்க. அங்கிள் கடன் எப்படி கொடுக்கறதுன்னு புரியாம அமைதியா உட்காந்துட்டு இருக்கா. கரெக்டா அங்க வின்னு வரான். பணத்தை எப்படி நீங்க கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, நான் கொடுக்க போறேன்னா நீ தான் கொடுக்கணும், பணத்தை நீ தான் திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் சொல்ல, நான் எங்க போவேன், என்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றான். காசு இல்லைன்னா என்ன, உங்ககிட்ட தான் வண்டி இருக்குல்ல, அந்த கார் கொடுத்துரு அப்படின்னு சொல்ல, அந்த கார் நான் கொடுக்க முடியாது, அந்த கார் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், கார் இல்லாம என்னால இருக்க முடியாதுங்கிற மாதிரி சொல்றான். இப்ப தன்னெல்லாம் பாரு கார் வச்சிருக்கானா, உனக்கு மட்டும் எதுக்கு காரு, முதல்ல கடன் ஆடு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கிள் சொல்ல, இவன் ரொம்ப ஃபீல் பண்றான். இவனுக்கு சுத்தமா அந்த கார் எல்லாம் கொடுக்கறதுக்கெல்லாம் மனசே வரல. அங்கிள் வேற வழியில என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிட்டாரு. இவனுக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. இவனும் அங்கிளை ஃபாலோ பண்ணிட்டு பின்னாடியே போறான். இந்தாங்க, அதாவது இந்த கேம்ப்ல வந்து கொஞ்சம் பணம் இருக்கும்ல, அந்த பணத்தை நீங்க டிரா பண்ணி திரும்ப கொடுங்கன்னு சொல்ல, அந்த பணம்லாம் கொடுக்க முடியாதுங்கிற மாதிரி அங்கிள் யோசிச்சு ஒரு குட்டி பிளாஷ்பேக். அதாவது இவன் நிறைய கேம்பிளிங் பண்ணிருப்பான் போல, அதுக்காக இவன் பணம் ரொம்ப கொடுக்கணும் திரும்ப, அதுக்காக அந்த பணத்தெல்லாம் எடுத்து அங்கிள் கொடுத்திருப்பாரு. அதை பத்தி யார்கிட்டயும் அவர் சொல்லியிருக்க மாட்டாரு. ஒரு போலீஸ்க்கு தான் அந்த பணத்தை லஞ்சமா கொடுத்திருப்பாரு. அதை பத்தி அவர் யோசிச்சுட்டு இருக்காரு. அந்த பணத்தை நான் கொடுத்துட்டேன், அதனால பணம் இல்லை, பட் அது சொல்லவும் முடியாதுங்கிறதுக்காக அக்கௌண்ட்ல சுத்தமா காசே இல்லை, அதனால காசு என்கிட்ட கேட்காத அப்படிங்கிற மாதிரி சொல்ல வின்னுக்கு இன்னும் கடுப்பா இருக்கு. அது எப்படி காசு இல்லாம போகும், அக்கௌண்ட்ல காசு இருக்கும்ல, நம்மளோட சேஃப்டிக்காக நீங்க வச்சிருப்பீங்களா, அந்த காசை கொடுங்க, அந்த காசை கொடுத்து முடிங்க, என்ன இதுல இருந்து வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு கத்து கத்துன்னு கத்துறான். அங்கிளுக்கு அதுக்கு மேல டென்ஷன் ஆகுது. இப்படி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ கீனுக்கு டென்ஷன் ஆயிடுது. கீன் அங்க வரான். உண்மையாவே அக்கௌண்ட்ல வந்து சுத்தமா காசே இல்லை, எப்படி கொடுக்க முடியுங்கிற அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்றான். அது கேட்டோடனே வின்னுக்கு இன்னும் கடுப்பாயிடுச்சு. நீ தாண்டா காரணம், நீ எதுக்குடா இங்க வந்த, நீ வந்து வெளியாளு, நீ வந்து இந்த கேம்ப் மேட்டர்ல எல்லாம் தலையிடாத, உனக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்ல தன்னுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருக்கு கீனை பத்தி இப்படி பேசும்போது. கீனை வேற பிடிச்சி அந்த பக்கம் தள்ளி விட்டானா அப்படியே அவன் பக்கத்துல வந்து தன் நிக்கிறான். ஸோ எல்லாருக்கும் ஒரு மாதிரி கீனை பத்தி அவன் பேசும்போது அப்செட் ஆயிடுச்சு. ஆமா நீ சொல்றது கரெக்ட் தான், எனக்கு இந்த கேம்புக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு டக்குன்னு கீன் அங்க போயிடா. எப்பயும் போல அந்த மொட்டை மாடிக்கிட்ட நின்று அழுதுட்டு இருக்க. அவன் பக்கத்துல தன் இருக்கான். நீ அழுகாதட நான் இருக்கேங்கிற மாதிரி அவன் கையை பிடிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அதுக்கப்புறம் நான் ஹக் பண்ணிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்கான் கீன். எதனால அப்படிங்கிறத ஒரு குட்டி பிளாஷ்பேக்கா சொல்றான். ஆக்சுவலி அவங்க அம்மாவும் இந்த மாதிரி நிறைய கடன் வாங்கிட்டு கடனை திரும்ப கொடுக்க முடியாம ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகி அதுலதான் அவங்க இறந்து போயிருக்காங்க. ஸோ அதே மாதிரி வின் ஆயிடுவானோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவனை எப்படியாவது இதுல இருந்து வெளியே கொண்டு வரணும், அதான் எனக்கு ரொம்ப முக்கியங்கிற மாதிரி இவன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கான். ஸோ தன்னுக்கும் புரியுது, நீ கவலைப்படாத விடு, நம்ம பாத்துக்கலாம், ஏதாவது பண்ண முடியுங்கிற மாதிரி இவனை கன்வின்ஸ் பண்ணிட்டு இருக்கான். சேம் டைம் நம்ம வின் வின் ஒரு பக்கம் ரொம்பவே அப்செட்டா இருக்கான். கடன் வேற வாங்கியிருக்கோம், அதை வேற திரும்ப கொடுக்கணும், யாருமே ஹெல்ப் பண்ணலேன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி தனியா அழுதுட்டு இருக்கான். அங்க அட்டு வரான். அட்டு வந்தோடனே நீ கவலைப்படாத, கண்டிப்பா கடனை திரும்ப கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல இவனுக்கு நம்பிக்கையே இல்லை. இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்ல, உன்னை ரிலாக்ஸ் பண்ண எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டா சார் அப்படியே அவங்க ஷோல்டர்ல கை வச்சுட்டு ரொமான்டிக்கா பாக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன ரெண்டு பேரும் ரிலாக்ஸ் ஆகுறதுக்காக ஃபீல் பண்ணிட்டு இருந்தவனுங்க அப்படியே ரொமான்டிக் மூடுக்குள்ள போயிட்டாங்க. ரெண்டு பேரும் தனியா போய் ரொமான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க ரொமான்டிக் மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்புறம் கீன் தான் காட்டுறாங்க. கீன் வந்து ஸ்பான்சர்ஷிப்க்கு யாராவது கிடைப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு பேப்பரு புக்குன்னு எது எது கிடைக்குதோ அது எல்லாத்துலயும் அட்வர்டைஸ் மாதிரி வரது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கான். கரெக்டாக வின்னு வரான். இந்த இதுல நிறைய கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் இருக்கு, நாளைக்கு வேணா போய் நம்ம கேட்டு பார்க்கலாம் ஸ்பான்சருக்கு, நானும் கூட வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல கீன் எதுவுமே பேசல, சரிங்கிற மாதிரி அமைதியா இருக்கான். அப்புறம் அவன் சாரி சொல்றான், நான் தெரியாம உங்ககிட்ட அப்படி பேசிட்டேன் அப்படின்னு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு கீனுக்கு. சரி பரவாயில்ல விடு நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவனும் சொல்றான். ஸோ அடுத்த நாள் மார்னிங் எப்படியாவது ஸ்பான்சர்ஷிப்காக போயிட்டு இருக்காங்க. அவங்க போய் கேட்குற ஒரு ஒரு இடத்துலயுமே யாருமே வந்து அக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஒரு சிலர் அப்புறமா பார்க்கலாம் அப்படிங்கிறாங்க, இல்ல வேணவே வேணாங்கிறாங்க, நீங்க பெரிய இடத்துல கேளுங்க, எங்களுக்கு இதுக்கு எந்த இதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சில பேர் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இப்படி போற இடத்துல எல்லாமே அவங்கள ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க. அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா எங்களுக்கு எதுவுமே செட்டே ஆகல. ஸோ ரொம்ப கவலையா இருக்கு. கேம்புக்கு திரும்ப வந்துட்டாங்க. கேம்புக்கு வந்த உடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்க யாருமே எங்களை அக்செப்ட் பண்ணலன்னு சொல்ல உடனே அந்த பம்பு சொல்றான், விடுங்க அது அப்படித்தான், யாருமே நம்மளை ஏத்துக்க மாட்டாங்க, இப்ப எப்படி நம்ம கடனை திரும்ப கொடுக்க போறோம்னு ஒன்றும் புரியல, என்ன பண்ண போறோம்னு சொல்லி எல்லாருமே டிஸ்கரேஜ் பண்ற மாதிரியே பேசுறாங்க.
ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு கீனுக்கு. யாருமே கீனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணல. அவன் ஏதாவது பண்ணி ஏதாவது சரி பண்ணணும்னு தான் பாக்குறான். பட் அங்க இருக்கிற எல்லாரும் ஒரு மாதிரி பேச கீனுக்கு தான் ரொம்ப அப்செட்டா இருக்கு. இல்ல என்னால முடியும், நான் ட்ரை பண்றேன்னு அவன் சொல்றான். பட் யாருமே என்கரேஜ் பண்ற மாதிரியே இல்லை. எல்லாரும் முடியாது நடக்காது அப்படிங்கிற மாதிரியே சொல்ல அவனுக்கு ரொம்ப அப்செட்டா இருக்கு. ஏன் என்னை யாருமே புரிஞ்சுக்கலன்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்துட்டான். ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கான். அவனை அப்படியே பின்னாடி வந்து தன்னை ஹக் பண்ண அவனுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சு. அங்க இருக்கிறவங்க எல்லாருமே நான் நம்பிக்கையா இருக்கேன், ஆனா அது நடக்காதுன்னு சொல்றாங்க. அப்ப கூட உனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு தோணல, என் பக்கத்துல நிக்கணும்னு உனக்கு தோணல, நீயும் அவங்க கூட சேர்ந்துட்டு அமைதியா இருக்க, அட்லீஸ்ட் நீ எனக்காக ஒரு ரெண்டு வார்த்தை பேச மாட்டியா அப்படிங்கிற மாதிரி கீன் கேக்குறான். அது கேட்கும்போது தன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அது நான் வேணும்னு அப்படி பண்ணல, அவங்க சொல்றது கரெக்டு தான், அது கிடைக்கும்னு எனக்கே நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல, ஏன் இந்த மாதிரி இருக்க, கண்டிப்பா கிடைக்கும்னு சொல்லிட்டு கோவம் வந்துருச்சு. டக்குன்னு அவன் அங்கிருந்து வெளியே போறான். அவன் ரூம்ல இருந்து வெளியே போறதை பார்த்துட்டு டென்ஷன் ஆயிடுச்சு தன்னுக்கு. ஒரு செகண்ட் உள்ள போனவன் வெளியே போனவன் டக்குன்னு டோர் ஓபன் பண்ணிட்டு நீ சாப்பிட்டுட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெளியே போயிட்டான். எங்க போறான்னு பார்த்தா ஒரு பாருக்கு தான் போயிட்டு ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கான். ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்கும்போது பக்கத்துல ஒருத்தன் வந்து வேணும்னே இவன்ட்ட ஃபிளட் பண்ற மாதிரி கொஞ்சம் ஓவரா செட்யூஸ் பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அது இவனுக்கும் புரியுது. கையெடுறான்னு சொல்ல அவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறான். ஓவராவே கீன் கிட்ட பிஹேவ் பண்ணிட்டு இருக்க கீனுக்கு கடுப்பா இருக்கு. அடிக்கிற மாதிரி போயிடுறான். அதுக்குள்ள பார்த்தா அங்க இன்னொருத்த வந்து இவனை சேவ் பண்றதுக்காக வரான். அவன் வந்து இவன் மூஞ்சிலேயே ஒரு குத்து குத்த இவனை ஒரு வழியா சேவ் பண்ணிட்டான். சோ அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நீ யாரு, நீ பாக்ஸரா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் இன்ட்ரோ கொடுத்துக்கிறாங்க. அவன் பேரு இட்டு. புதுசா ஒரு கேரக்டர் வருது. இவனை நான் ஒரு ஜிஎல் சீரீஸ்ல பாத்திருக்கேன். ரொம்ப கியூட்டா அழகா இருப்பான். ஒரு டாக்டர் கேரக்டர் பண்ணிருப்பான். இவனை இந்த மாதிரி ஒரு பிஎல்ல நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறம் இட்டும் வந்து கீன் கிட்ட வந்து கேஷுவலா பேசிட்டு இருக்கான். பட் அவனுக்கு தான் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு. இவன் பேசுற எதுக்குமே அவன் பதில் சொல்ல. உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான்னு சொல்லி கேட்க கரெக்டா அங்க தன் வந்து நிக்கிறான். தன்னை பார்த்தனே ஈட்டு அப்படி முறைச்சிட்டே இருக்கா, வாடா போலன்னு சொல்லிட்டு கீனோட கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போறான். பட் அவனுக்கு போறதுக்கெல்லாம் மனசே வரல. ஃபுல்லா ட்ரிங்க் பண்ணிட்டு ஓவர் போதையில இருக்கானா அப்படியே டான்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இதை பார்க்கும்போது தன்னுக்கு கடுப்பா இருக்கு. டே வாடா போலன்னு சொல்லி கூப்பிட அவன் இவனையும் டான்ஸ் பண்ணாங்கிற மாதிரி கூப்பிட ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு. ஈட்டை வேற உட்காந்து இதையே பார்த்துட்டு இருக்கானா, அதனால தன்னுக்கு ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கு. யோசிச்சுக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் கீன் அப்படியே அவனை லைட்டா டச் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்படியே க்ளோஸா போயிட்டே இருக்க அப்புறம் தன்னை அவன்கிட்ட கேட்குறான், உனக்கு வேணுமா அப்படின்னு சொல்லி. ஆமா அப்படிங்கிற மாதிரி அவனும் தலையாட்டுறான். போதையா இருந்தா கூட சார் ரொம்ப தெளிவா இருக்காரு. தண்ணி யாரு வேற யாருன்னு கரெக்டா தெரியுது. வேற யாரையும் பக்கத்துல வர விடல. அதுக்கப்புறம் இவங்க கூட சேர்ந்து ரெண்டு பேரும் அப்படியே கார்லயே மேட்டரெல்லாம் முடிச்சிட்டாங்க. நான் கூட வீட்டுக்கு தான் போவானுங்க, அதாவது கேம்புக்கு போயிடுவாங்க, அங்க ரூம்ல தான் போயின்னு நினைச்சேன். பட் இங்கேயே சார் எல்லாத்தையும் முடிச்சாச்சு. ஒரு வழியா மேட்ரெல்லாம் இங்க முடிஞ்சிட்டு இருக்க சேம் டைம் அடுத்து இங்கே காட்டுறாங்க. நம்ம வீணும் அட்டு பையனும் ரெண்டு பேரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதாவது காரை வந்து ஒரு பிரிட்ஜுக்கு கீழே நிறுத்திட்டு ரெண்டு பேரும் நூடுல்ஸ் மாதிரி ஏதோ சாப்பிட்றாங்க. அட்டுக்கு ரொம்ப பிடிக்கும் போல இந்த இடம். இந்த இடம் என்னோட ஃபேவரட். நான் அடிக்கடி இங்க வருவேன். இங்க வந்து சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும், மைண்டுக்கு ரிலாக்ஸா இருக்கும், எல்லாரையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். வீண் அப்படியா, பரவாயில்ல, இந்த மாதிரி ஒரு இடம் எனக்கும் தெரியவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்க அப்புறம் ஆட்டு வந்து நீ ரொம்ப ஸ்வீட்டா இருக்க, க்யூட்டா இருக்கன்னு சொல்லிட்டு இது ஏதோ பேசிட்டு சார் கிஸ் பண்ணலான்னு போக மறுபடியும் ஹாரன் சத்தம் ஒன்று வந்துருதாங்க. ஐயோ ஹாரன் சத்தமாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் தள்ளிக்கிறாங்க. இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு டைம் இவனும் பக்கத்துல க்ளோஸா போக ட்ரை பண்றான். பட் அங்கே முடியல. ஏன்னா அது ஒரு மாதிரி க்ரௌடான ஒரு ஏரியா போல. ஸோ அதனால அடிக்கடி வண்டி வந்துட்டே இருக்க டிஸ்டர்ப் ஆக சரி போதும் போய் இதோட நிறுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாப் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் மூமெண்ட்டா ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டு கொஞ்சம் டீப்பாக போகலான்னு பார்த்தா அதுக்குள்ள அட்டுக்கு ஃபோன் வருது. ஒரு நிமிஷம் நான் ஃபோன் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு தள்ளி போய் யாருக்கிட்டயோ ஃபோன்ல பேசிட்டு இருக்கான். பட் அது யாருன்னெல்லாம் காட்டல. திரும்பி திரும்பி அப்பப்ப வின்ன பார்க்க வின் அவன் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டே உட்காந்துருக்கான். அப்புறம் இங்கே கீனை தான் காட்டுறாங்க. கீன் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறான். தன்னை அவனை ஹக் பண்ணிட்டு சாரி நான் பண்ணது தப்பு, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை இதுக்கப்புறம் எனக்கு நீ சப்போர்ட் பண்ண அதுவே போதும்னு சொல்ல, இனிமேல் நீ என்ன பண்ணாலும் சரி நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன், உன் கூட இருப்பேங்கிற மாதிரி தன் சொல்றான். அப்போதான் கீனுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இவன் சப்போர்ட் பண்ணலங்கிறனால தானே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணா. சரி இப்போ நீ ஓகேவா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கேட்டுக்கிறாங்க. எதுக்கு ஓகேன்னு கேட்டாங்கன்னு பார்த்தா அடுத்த மேட்ரு மறுபடியும் இன்னொரு ரவுண்டுக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ இவனுக்கு ரெண்டு பேரும் கில்மா பண்ணிட்டு இருக்க அடுத்த மார்னிங் தான் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு புரியல. புதுசா நம்மளே ஒரு மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி கீன்னு சொல்றான். இதெல்லாம் வேலைக்கே ஆகாதுங்கிற மாதிரி அந்த பங்க் பொண்ணுக்கு இது சுத்தமா பிடிக்கவே இல்லை. அவளுக்கு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்கு, அதெல்லாம் செட் ஆகாதுங்கிற மாதிரி சொல்றா. நீ எதுக்கு இப்படியே சொல்ற, அவனை அட்லீஸ்ட் நீ என்கரேஜ் பண்ணாட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி சொல்லாத, ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம், எப்படினாலும் நமக்கு நடக்குதா நடக்கலையான்னு தெரியாது, இருந்தாலும் நம்ம பார்க்கலாங்கிற மாதிரி தன் சொல்றான். நேற்று சப்போர்ட் பண்ணல அதுக்கு தான் அவன் கோச்சிட்டான், அதனால இப்போ அவனுக்காக இவன் சப்போர்ட் பண்ண அப்புறம் மற்ற எல்லாரும் அமைதியா இருக்காங்க. சரி இதுவும் நல்ல ஐடியா தான் அப்படிங்கிற மாதிரி மைக் சொல்றான். நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஸ்பான்சர்ஷிப்பும் கிடைச்சதுன்னா நம்ம ஜிம் வந்து பழையபடி மாறிடும், அதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்ல, சரி ஓகே உன்னால முடிஞ்ச அளவுக்கு நீ என்ன கான்செப்ட் ரெடி பண்றியோ ரெடி பண்ணு, அதுக்கப்புறம் ஸ்பான்சர் பண்ற எல்லாரையும் போய் பார்க்கலாம், எல்லாருக்கிட்டையும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ கீனுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு, ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணியே ஆகணும், இந்த ஜிம்மை பழையபடி நான் கொண்டு வருவேங்கிற மாதிரி சொல்றான். ஸோ அட்டு வந்து சொல்றான், சரி எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்பான்சர் இருக்காரு, அவரை வேணா நீ போய் மீட் பண்ணி பாரு, அதாவது அவர் ஸ்பான்சர் பண்ணுவாருன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீ கேட்டு பாரு, ஹெல்ப் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி ஒருத்தர் பேரு சொல்றான். அவன் பேரு பேரை நான் மறந்துட்டேன், அடுத்த எபிசோட்ல சொல்றேன், அவர் பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஏதாவது கான்செப்ட் மாதிரி ரெடி பண்ணி ஒரு மேட்ச் வைக்கலாம், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், அதாவது போன டைம் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் எனிமியா மாறினா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்ல தானே மேட்ச் பண்ணா, இந்த டைமும் ஏதாவது ஒரு மேட்ச் வைக்கணும், அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கீன் வந்து ஏதாவது ஐடியா கிடைக்குமான்னு திங்க் பண்ணிட்டு இருக்கான். அங்கே பார்த்தா அந்த மையம் ஆட்டோ வந்து காமெடி பண்ண நான் தாண்டா ஹீரோ நான் தாண்டா வில்லன் காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்க்கும்போது இவனுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, எனக்கு புதுசாக ஒரு ஐடியா கிடைச்சிருக்கு, அதை வச்சு ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு தன்னை கூப்பிட்டு ஒரு ஸ்பான்சரை பார்க்கறதுக்காக போகிறான். அவங்க வந்து இல்லை அப்பாயின்மெண்ட் இல்லாமல் எங்கள் சார் பார்க்கவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை நான் கண்டிப்பாக அவரை பார்க்கணும், அவரை பார்த்துட்டு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். கடைசியில் பார்த்தா பின்னாடி அந்த சாரே வந்து நிற்கிறாரு. என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், மேட்சை பற்றி பேசணும், அதுக்கு தான் வந்திருக்கேன்னு சொல்ல, சரி வா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூட்டிட்டு போறாரு. உள்ள போய் இவனோட கான்செப்ட்லாம் சொல்றான். இந்த மாதிரி வந்து ஹீரோ வெஸ் வெல்லன் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் ரெடி பண்ணலாம், அது வந்து மேட்ச் ரொம்ப ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கும் அந்த மாதிரி ஒரு மேட்ச் வச்சா. ஸோ இதுல ஸ்பான்சர் பண்ணா உங்களுக்கும் லாபம் வரும், எங்களுக்கும் வந்து இப்போ கொஞ்சம் பணம் தேவைப்படுதுங்கிற மாதிரி அவன் பேசுறான். அவர் எல்லாம் ஓகே, ஆனா ஒன்று நான் சொல்றது நீ கேளு, நீ சொல்ற கான்செப்ட் எனக்கு பிடிச்சிருக்கு, உன் ஐடியா எல்லாம் ஓகே தான், ஆனா நான் சொல்ற ஒருத்தனை நீ தன்னு கூட ஃபைட் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு இட்டோட போட்டோ காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே ஒரு மாதிரி இருக்கு. இவன் ரொம்ப நாள் வந்து மேட்ச்ல இருந்து தள்ளி இருக்கான், பட் இவனை வேணா நீ கொண்டு வா, இவனை வேணா மேட்சுக்கு நீ கொண்டு வந்தனா கண்டிப்பா நான் ஸ்பான்சர் பண்றேன், உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ரெடியா இருக்கேன்னு அவர் சொல்றாரு. சரி என்னால முடியும், நான் கேட்டு பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கீன் அங்கிருந்து வந்துட்டான். அப்புறம் கின்னும் தன்னும் சரி யூட்டா மீட் பண்ணி நம்ம அவன்கிட்ட இதை பத்தி பேசலாம் அப்படின்னு சொல்லி அங்க போறாங்க. அவன் ஒத்துக்குவானான்னு தெரியல, பட் எப்படியாவது அவன் ஒத்துக்க வைக்கணும், நம்மளுக்கு ஜிம்மு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு போய் இட்டை பாக்குறாங்க. இட்டுட்டு அவனோட ஐடியா எல்லாத்தையுமே கீன் சொல்றான். கீன் பார்த்த உடனே இட்டுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் என்னால வந்து அக்செப்ட் பண்ண முடியாது, ஏன்னா நான் ஒரு ஃபவுண்டேஷன் ரன் பண்ணிட்டு இருக்கேன், அந்த குழந்தைங்க தான் எனக்கு முக்கியம், நான் அவங்களுக்காக தான் இருக்கேன், நான் அதை விட்டுட்டு இங்க வர முடியாது, சாரி அப்படிங்கிற மாதிரி சொல்றான். கீனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல, எப்படியாவது இவனை கன்வின்ஸ் பண்ணிடலாம், ஒத்துக்குவான்னு நினைச்சு இவன் ஒத்துக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்றான். அதுக்கப்புறம் கீனுக்கு ஒரு ஐடியா தோணுது, வேணா ஒண்ணு பண்ணலாம், நம்ம வந்து இந்த ஸ்பான்சர் பண்றாங்களா அவங்க கிட்ட அமௌண்ட் கிடைக்கும்ல, அந்த அமௌண்ட்ல உனக்கும் கொடுத்தா நீல அதுல இருக்கிற அந்த ஒரு பர்சன்டேஜ் வந்து உன்னோட ஃபவுண்டேஷனுக்கு நீ யூஸ் பண்ணிக்கலாம், குழந்தைகளுக்கு செலவு பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, சரி ஓகே அப்ப வேணா ஓகே சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி இட்டு ஓகே சொல்லிட்டான். ஆனா ஒண்ணு ஹீரோ வெஸ் ஹீரோன்னு கான்செப்ட் போட்டுக்கல, இதுல ஹீரோ யாரு அப்படிங்கிற மாதிரி நான் தானே ஹீரோ அப்படிங்கிற மாதிரி இட்டு சொல்றான். உடனே டென்ஷன் ஆயிடுச்சு. தன் அப்படியே டேபிள்ல ஒரு தட்டு தட்டிட்டு கீனை பார்த்து முறைக்கிறான். அவன் முறைக்கிறத பார்த்துட்டு இட்டுக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்னடா இவன் இப்படி பண்றாங்கிற மாதிரி கீன் அவனை பார்த்துட்டே இருக்கான். சொல்லு இதுல யாரு ஹீரோன்னு ஏன் சொல்லு அப்படின்னு சொல்லி கீன் கிட்ட கேட்க கீனுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது சரி பண்ணணும்னா ஒரே ஒரு ஐடியா தான் இருக்கு, நம்ம ஹீரோ வெஸ் வில்லன்னு வைக்க வேணாம், வில்லனுக்கு பதிலாக ஹீரோ வெஸ் ஹீரோனே வச்சுக்கலாம், அது நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி ஒரு வழியா சமாளிச்சுட்டான். சரி ஓகே இந்த வீக்கெண்ட் வந்து நீ வந்து என் கூட வரணும், அதாவது என்னோட அந்த ஸ்கூலுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி அந்த ஃபவுண்டேஷன் அந்த ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போறான். சரி நீ வானே சரி தன்னும் கூட போனான். அங்க போனோடனே ரொம்ப ஹாப்பியா இருக்கு, குழந்தைகளோட ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்க. கீனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இட்டும் கீனும் க்ளோஸா இருக்கிறத பார்க்க பார்க்க தன்னுக்கு செம்ம கடுப்பா இருக்கு, என்னடா இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி முறைச்சுக்கிட்டே பாத்துட்டு இருக்கான். அவன் பாக்குறான்னு தெரிஞ்சு இவ வேணும்னே கீனோட தோல்ல கை போறது, தன்னை பார்த்து முறைக்கிறதுன்னு ஒண்ணு ஒண்ணு பண்ணிட்டு இருக்கான். அங்க அந்த பாப்பா கிளா இருக்கா, அந்த அட்டோட தங்கச்சி இருக்கால, அந்த பாப்பாவும் இங்கதான் இருக்கா. அவளுக்கு அந்த ட்ரீட்மெண்ட்டும் இட்டு தான் பண்ணுவான் போல. ஸோ இவங்க ஹாப்பியா இருக்காங்க. பட் அது தன்னுக்கு வந்து அது சுத்தமா பிடிக்கல, ஒரு மாதிரி முறைச்சுக்கிட்டே இருக்கான். இங்க பாருங்க அண்ணா அண்ணா நான் வரைஞ்சது நல்லா இருக்கான்னு சொல்லி ஒரு பையன் காட்டுறான். அவன் அதை பார்க்க கூட இல்லை, நல்லாதான் இருக்கு போடாங்கிறான். நல்லா பார்த்து சொல்லுங்கன்னு சொல்ல திரும்பி பாக்குறான், நல்லாதான் இருக்கு போன்னு சொல்ல. அப்புறம் எல்லாரும் நாங்க டிராயிங் பண்ணிட்டோம் டிராயிங் பண்ணிட்டோம்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு காட்டிட்டு இருக்காங்க. ஸோ அங்க கீனுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு, எல்லாமே பிடிச்சிருக்கு. கீன் ஹாப்பியா இருக்கிறத பார்த்துட்டு தன்னுக்கு ஒரு மாதிரி இருக்கு. ஏன்னா அவன் இவன் இட்டு கூட அவன் க்ளோஸா இருக்கிறது இவனுக்கு பிடிக்கல, அது ஒரு மாதிரி ஹர்ட்டிங்கா இருக்கும் போல.
பட் கீன் அந்த அந்த பிளேஸ்ல வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்றான். ஸோ இட்டு பேசுறது இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அவனுக்கும் பிடிச்சிருக்கு. அதான் இந்த அட்மாஸ்பியர் மட்டும்தான் அவனுக்கு பிடிச்சிருக்கு. ஆனா தன்னை பொறுத்த வரைக்கும் சுத்தமா அங்கே இருக்கவே விருப்பமே இல்லை, ஒரு மாதிரி தான் இருக்கான். இவனுக்கு ரெண்டு பேரும் க்ளோஸா உட்காந்து பேசுறது இதெல்லாம் பண்றதெல்லாம் பார்க்கும்போது தன்னுக்கு அப்படியே கடுப்பா இருக்கு. எப்படியாவது அவனை அங்கிருந்து கூட்டிட்டு போனா போதுங்கிற மாதிரி பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறம் எல்லாரும் கேட்குறாங்க, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அழகா இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு ஒரு குட்டி பையன் கேட்குறான். இல்ல இல்ல அவங்க ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, ஆக்சுவலி பாய் ஃப்ரெண்டுனா தன்னும் கீனும் தான் பாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல, என்ன சொல்றீங்க அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பையன் ஆர்கியூ பண்ணிட்டே இருக்கான். இப்படி மாத்தி மாத்தி ஆர்கியூ பண்ண அந்த கிளா பாப்பா விடுற மாதிரி தெரியல, தன்னுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. ஸோ இப்படி இவங்க ஆர்கியூமெண்ட் போயிட்டே இருக்கு. கீனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னே புரியல. அதுக்கப்புறம் கீன் வந்து இல்லை நானும் தன்னும் தான் பாய் ஃப்ரெண்ட்னு சொல்ல, இதை கேட்கும்போது இட்டுக்கு ஒரு மாதிரி இருக்கு. அவன் ஃபேஸே டோட்டலா மாறிடுச்சு. சரி ஓகே இப்போ எல்லாரும் சேர்ந்து டிராயிங் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்ல தன்னுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கா, அட்லீஸ்ட் அவன் முன்னாடி பாய் ஃப்ரெண்டுனாவது சொல்லிட்டானே அப்படின்னு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஃபேஸ் டு ஃபேஸ் பாத்துக்கிறாங்க. தன் ஃபீல் பண்றான் அப்படிங்கிறது வந்து நம்ம கீனுக்கு புரியுது. பட் அவனுக்கு என்ன பண்றதுன்னு புரியல. அவனுக்கு ஸ்பான்சர்ஷிப் ரொம்ப முக்கியம், அதுக்காக அவன் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கான். பட் இதெல்லாம் பார்க்கும்போது இட்டுக்கு வந்து அது பிடிக்கல, எப்படியாவது அவனை பிரிக்கணும்னு நினைப்பான் போல, முறைச்சிக்கிட்டே இருக்கிறாரு நம்ம சாரு. ஸோ இப்படி இவங்க மூமெண்ட் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அப்புறம் இங்கே தான் காட்டுறாங்க வின்னு வின்னு வந்து அவனோட காரை வித்தரலாம், ஸ்பான்சர்ஷிப் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி பிளான் பண்ணி கார் விற்கிறதுக்கு ஆள் வர சொல்லியிருப்பான். அடுத்து இங்கே நம்ம சார் பெச்சு சார் வந்து அவரோட ஜுவல் ஒன்று இருக்கும், ரொம்ப காஸ்ட்லியான ஜுவல், அதையும் வித்தரலான்னு பிளான் பண்ணியிருப்பாரு. ஸோ ரெண்டு பேரும் கொடுத்துட்டாங்க. ஆல்மோஸ்ட் காசு வாங்க போகிற அந்த டைம் அந்த டைம்னு பார்த்து மை வந்து ரெண்டு பேர்கிட்டயும் ஸ்பான்சர்ஷிப் கிடைச்சிருச்சுன்னு சொல்ல, ஐயோ இல்லை இல்லை பணம் கூட கூட தரேன் கொடுங்க அந்த நகைன்னு அந்த ஆள் கேட்குறான். இல்லை கார் நான் விற்கல போங்க அப்படிங்கிற மாதிரி வின்னு சொல்கிறான். சார் பணம் கூட கூட தரேன் சார், கார் கொடுத்துருங்கிற மாதிரி அவன் கேட்க, இல்லை இதுக்கப்புறம் இந்த காரை நான் விற்க மாட்டேன், விற்கிற ஐடியாவே இல்லை, நீங்கள் அந்த வழியில தானே வந்தீங்க, அதே வழியில அப்படியே திரும்பி போயிருங்க அப்படிங்கிற மாதிரி கையை காட்ட அந்த ஆளுக்கு ஒரு மாதிரி இருக்கு. சே காரு மிஸ் ஆயிடுச்சுங்கிற மாதிரி பார்த்துட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் ஓடி போய் அந்த காருக்கு ஒரு கிஸ் பண்ணிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கான் வின். அப்புறம் இங்கே நம்ம தன்கீன் ரெண்டு பேரையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் காரில் வரக்காக உட்காந்துருக்காங்க. பட் தன்னோட பேசு டோட்டலாக வேற மாதிரி இருக்கு. கீன் கிட்ட நாளைக்கு நீ அந்த இடத்துக்கு போகக்கூடாது, அந்த இட்டை மீட் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இது கேட்டோன்னுமே அவனுக்கு புரிஞ்சிச்சு. கீனுக்கு புரியுது அவன் ஜெலஸா இருக்காங்கிறது, அதனால தான் அவன் இப்படி சொல்றான்னு. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு சரி அங்கே இருக்க பொம்மையை எடுக்கிறான். பொம்மை பேசுற மாதிரியே பேசி காட்டுறான். என்னாச்சு, என்னோட தன்னுக்கு வந்து ஜெலஸா இருக்கா என் மேல, அதனாலதான் இப்படி சொல்றாங்களான்னு சொல்லி கேட்க அவன் எதுவுமே பேசல, அமைதியா இருக்கான். சொல்லு உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நீ என்ன சொன்னாலும் அதை நான் பண்ணுவேன்னு சொல்ல லைட்டா சாருக்கு சிரிப்பு வந்துடுச்சு. அது எனக்கு என்ன வேணுங்கிறத நான் நைட்டு சொல்றேன்னு சொல்ல, ஹலோ இது பொம்மை, பொம்மை கிட்ட இந்த மாதிரி டர்ட்டி எல்லாம் பேசக்கூடாது, இது கீன் கிடையாது, கீன் கிட்ட தான் அப்படி பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே அவன் வெக்கப்பட்டுட்டு சிரிக்கிறான். இதை கேட்டுட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்கு கீனுக்கு. அப்புறம் கீன் அப்படி லைட்டா போய் அவன் ஷர்ட் அப்படியே பிடிச்சி அவன் காது கிட்ட போறான். நீ கேட்டது வந்து நைட் உனக்கு கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்ல அதை கேட்டோன்னே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு தனக்கு. இப்பதான் சண்டை போட்டானுங்க, அதுக்கப்புறம் பார்த்தா ரெண்டு பேரும் மேட்ருன்னு வந்தா ஒன்னா சேர்ந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சைட் ஸ்டோரி, அந்த மேட்ரு அதோட முடிய சாரி அந்த எபிசோடு முடிய சைட் ஸ்டோரி. சைட் ஸ்டோரியில அட்டு வந்து யார்கிட்டயோ ஃபோன்ல பேச அன்னைக்கு போயிருப்பான்ல, அது வந்து யார்கிட்டயும் இல்லை, யாரோ ஒரு வாய்ஸ் மட்டும் கேக்குது.
அந்த வாட்ச்ல இருக்கவங்க நீ போய் கீனை வந்து பூவிஷ் கிட்ட போய் பேச சொல்லு, கண்டிப்பா வந்து உனக்கு ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க. இன்னும் நான் வாட்ச் பண்ணிட்டே இருக்கேன், ஸோ நீ பார்த்து நடந்துக்கன்னு சொல்றாரு. ஆக்சுவலி இவனை யாரோ கண்ட்ரோல் பண்றாங்க, அது யாருங்கிறது இன்னும் தெரியல, இதுக்கப்புறம் தான் தெரியும் போல. ஸோ இவன் தான் வந்து கீன் கிட்ட நீ போய் பூவிஷை மீட் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். நான் அந்த பேரை கூட மறந்துட்டேன்னு சொன்னேன், அந்த பேரை நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ அங்கே நடந்திருக்கு. பட் இவன் பேசிக்கிட்டே இருக்கான். இங்கே திரும்பி பார்த்தா வின்னு உட்காந்துருக்கான். வின்னை பார்த்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். இவன் ஏதோ பிளானோட வந்திருக்கானா இல்லை வேற ஏதாவது பண்ணுறானாங்கிறது தெரியல, இனிமே தான் தெரியும். ஸோ இந்த எபிசோடு சைட் ஸ்டோரி எல்லாம் இந்த இடத்துல முடியுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பற்றிய கருத்துக்களை சொல்லுங்க. அடுத்த எபிசோட் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.